இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துல இருக்கக்கூடிய SBI bank, so எல்லா லொகேஷன்ஸ்லயும் கண்டிப்பா SBI bank வந்து இருக்கும், இல்லாத இடங்களே இருக்கவே இருக்காது. இப்படிப்பட்ட SBI பேங்க்ல இருந்து 4721 BDR வேலைகள் அப்படின்னு தராங்க. இது என்ன BDR வேலைகள்? நம்ம கிளர்க்கு கேள்விப்பட்டிருக்கோம், இல்ல நிறைய பேங்க் சார்ந்த வேலைகள் கேள்விப்பட்டிருக்கோம். இது என்ன ப்ரோ BDR கேட்பீங்க. ஆமா, அது என்ன ஃப்ரீ லேப்டாப் ஒய்ஃபை, இது வந்து எப்படி கவர்மெண்ட் செக்டர்ல வந்து தருவாங்க அப்படின்னு கேட்பீங்கல்ல. சோ அதுக்கான முழு விளக்கமும் நான் அந்த வீடியோல வந்து தந்திருக்கேன், அதையும் நீங்க வந்து பாருங்க. பேசிக்கா அந்த வேலைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்ல நான் 12th தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அந்த 12thல வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் டிகிரி, அதாவது ஃபர்ஸ்ட் குரூப்ல வந்து கம்ப்யூட்டர் சார்ந்த டிகிரி முடிச்சிருப்பாங்களா, அப்படி 12th முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். சோ அப்படி இல்லாம அதர் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ண முடியாது இந்த வேலைகளுக்கு. அதை தாண்டி வந்து நான் டிகிரி முடிச்சிருக்கேன், அது வந்து எனி டிகிரியா வேணா இருக்கலாம். டிகிரியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. 12க்கு மட்டும்தான் இந்த ஒரு செக்டார் வந்து மென்ஷன் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுல உங்களுக்கு ட்ரைனிங் தரப்படுது. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட் ட்ரைனிங் இருக்கும். அதுல உங்களுக்கு என்ன மாதிரி டீடைல்ஸ் வந்து இருக்கும், இது ஆக்சுவலா என்ன வேலை, இந்த வேலைகளை நம்ம எப்படி வாங்க போறோம் அப்படின்றக்கான ஒரு கம்ப்ளீட் டீடைல இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். சோ இதுக்கு அப்ளை பண்ணக்கூடிய லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நான் உங்களுக்கு பின் பண்ணி தந்திருக்கேன். டச் பண்ணி டைரக்டா நம்மளோட அபிஷியல் வெப்சைட் குள்ளயுமே வாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலைகளுக்கு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய அபிஷியல் ஒரு வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா SBI அபிஷியல் வெப்சைட் தான். ஓகே, சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைட்டில் அப்படின்றதுல வந்து மிஸ்டரா மிஸ்ஸஸா என்னன்றதை கொடுக்கணும். என்டர் your first நேம்ல உங்க பேர் வந்து என்ன, கடைசி பேர் வந்து என்ன. இப்ப சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா விஜயகுமார் அப்படின்னு சொல்லி பேர் இருக்கும். சோ அப்ப வந்து விஜய்ன்றது ஃபர்ஸ்ட் நேம்லயும் குமார் அப்படின்னு லாஸ்ட் நேம்லயும் கொடுத்துக்கலாம். சில பேருக்கு ஒரு டவுட் வரும், ப்ரோ என் பேர் வெறும் சாம் தான், வேற எதுவுமே கிடையவே கிடையாது. அப்ப நான் என்ன பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நேம்ல சாம் அப்படின்றதும் லாஸ்ட் நேம்ல உங்க இனிஷியல் இருக்கும்ல அதை நீங்க வந்து சேர்த்துக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. சோ என்ன ஸ்டேட் இப்போ நீங்க வந்து இருக்கீங்க? சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா தமிழ்நாடு. சோ தமிழ்நாடு நீங்க வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரிக்கு தமிழ்நாடுக்குள்ள இருக்கக்கூடிய 39 மாவட்டங்களும் இருக்கும். சோ இதுல நீங்க எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்க வந்து கொடுத்துக்கோங்க. சோ அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர், இந்த மொபைல் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ளூடிங் வாட்ஸ்அப்லயும் இருக்கிற மாதிரியான ஒரு பெர்மனன்டான நம்பரை வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஜிமெயில் ஐடிங்க. இந்த ஜிமெயில் ஐடியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெர்மனன்டான ஜிமெயில் ஐடி. இந்த ஜிமெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பருக்கும் OTP வந்து உங்களை வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. சோ இதுதான் ஃபர்ஸ்ட் நீங்க ரிஜிஸ்டர் வந்து பண்ண போறீங்க. இதுல வந்து நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம் அப்படின்னா ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் நீங்க அப்ளை பண்ணக்கூடிய பேஜ்குள்ளேயே நீங்க வந்து வர போறீங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி இது வந்து அப்ளை பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். இதுக்கு முன்னாடி ஆக்சுவலா இந்த SBI வேலை வாய்ப்புகள் எதன் மூலியமா விட்டுருக்காங்க, இதுல இதுக்கான இதர தகுதிகள், இந்த BDRன்ற வேலைகள் வந்து என்ன அப்படின்ற ஒரு கம்ப்ளீட் டீடைலுமே இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகே, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இந்த வேலைகளுக்கான அபிஷியல் வெப்சைட். இதுல இருக்கக்கூடிய டீடைல்ஸ் தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா SBI general அப்படின்னு சொல்லக்கூடிய டீம் இருக்காங்க. SBIல நிறைய டீம் இருக்காங்க. SBI cards இருக்கு, SBI general இருக்கு, இந்த மாதிரி நிறைய டீம்ஸ் வந்து இருக்கு. இதுல SBI general அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா புதுசா நம்ம கெரியருக்காக ஒரு விஷயத்த லான்ச் பண்ணிருக்காங்க. சோ SBI general அச்சீவ்ஸ் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணிருக்காங்க. இந்த ப்ரோக்ராம்ல செலக்ட் ஆகக்கூடியவங்களுக்கான மாச சம்பளம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 26,000ல இருந்து 30,000 வரைக்கும் இருக்கும். அதாவது வந்து ட்ரைனிங் பீரியட்ல அதுதான் மேட்ரு. ஸோ ஓப்பனிங் எப்படியும் 20 to 25 package அப்படின்றது வந்துடும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பெர் ஆனம்கான சேலரி 3.5 லட்சம் ரூபா அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்த வேலைகளை ஜாயின் பண்ணோன்னே. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வேலைகளுக்கான டீடைல்ஸ் என்ன அப்படின்றதமே வந்து பாத்துடலாமா? ஸோ இதுக்கான டீடைல்ஸை பொறுத்த வரைக்கும் சேலரி பேக்கேஜ் உங்களுக்கு இங்கே வந்து போட்டிருக்காங்க. 3.5 லட்சம் பெர் ஆனம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இதுக்கான சேலரி பேக்கேஜ் வந்து வாங்கிக்கலாம். இது போக இன்சென்டிவ்ஸ், பெனிஃபிட்ஸ் ஓவர் அபோவ் நிறையவே உள்ள போகும்போது உங்களுக்கு வந்து இருக்கு. ஸோ என்ன பதவிகள் டெசிக்னேஷன்ல வேலை பார்க்க போறீங்கன்னா பிசினஸ் டெவலப்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகள். இந்த எஸ்பிஐ ஜெனரல் அப்படின்னாலே ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளதான் வந்து வரும். இது மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா பேங்க்லயுமே ஹெல்த் வைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிபார்ட்மெண்ட் இப்ப தனியா கொண்டு வராங்க. இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல பிடிஆர் பிசினஸ் டெவலப்மெண்ட் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேலைகளுக்கு ஒரு டிகிரி அண்ட் வந்து 12thல வந்து கம்ப்யூட்டர் பேட்டர்ன் முடிச்ச இந்த கிளாஸ் வேலைகளுக்கு நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ப்ரோக்ராமோட டியூரேஷன் இது முடிச்ச உடனே உங்களுக்கு வேலை இருக்கான்னு கேட்டா 100% வேலைகள் வந்து தராங்க. ஸோ இந்த வேலைகள் ப்ரோக்ராமோட டியூரேஷன் வந்து பாத்தீங்கன்னா 30 டேஸ் வந்து பாத்தீங்கன்னா கேம்பஸ்ல நீங்க போய் வந்து பாத்தீங்கன்னா அந்த வேலைகளை அட்டன். ஸோ அப்படி கேம்பஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இப்படி சொல்லக்கூடிய நிறைய இடங்கள்லையும் அண்ட் அதர் ஸ்டேட்ஸ்லயும் நிறைய இடங்கள்ல வந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டேட்ஸ்ல டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இடங்கள்ல 30 நாட்கள் கேம்பஸ் ட்ரைனிங் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் 2 மாசம் வந்து பாத்தீங்கன்னா ஓஜேடி அப்படின்னா on the join training. So அப்படியே நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, பேங்க்ல ஜாயின் பண்ணிட்டு அப்படியே பேங்க்ல ஒரு 2 மாசம் ட்ரைனிங். ஸோ ஓவராலா வந்து பாத்தீங்கன்னா 3 மாசம் ட்ரைனிங் அப்படின்னு கொடுக்கப்படுது. இந்த 30 நாட்கள் இருக்கக்கூடிய கேம்பஸ் ட்ரைனிங் இருக்குல்ல, இதுல உங்களுக்கு ஃப்ரீயான ஒய்ஃபை, இதுல உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கான லேப்டாப் அப்படின்றது இந்த ப்ரோக்ராம் டியூரேஷன் காலங்கள்ல உங்களுக்கு தரப்படும். ஓகேங்களா? ஆஃப்டர் நீங்க வெளியே வந்ததுக்கு அப்புறம் கூட உங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு சிஸ்டம் தந்துருவாங்க, ஒய்ஃபை தந்துருவாங்க, பேங்க்ல எல்லாமே ப்ரொவைட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதை பத்தி நீங்க கவலைப்பட வேணாம். ஸோ இதுக்கான லொகேஷன்ஸ் அக்ராஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா எல்லா பேருமே இந்த ஒரு ப்ரோக்ராம்ஸுக்கு அப்ளை பண்ணி உங்க ஓன் லொகேஷன்ஸ்ல அவைபிலிட்டி இருக்கு. இப்ப நீங்க வேலூர்ல இருந்து இந்த வேலைகளை பாக்குறீங்க, வேலூர்ல இருக்கக்கூடிய ஒரு 7-8 பிரான்ச்சஸ்ல ஒரு பிரான்ச்சஸ்ல உங்களுக்கு அவைபிலிட்டி இருக்குன்னா கட்டாயமா அங்கேயும் உங்களுக்கு ஜாப் வந்து கிடைச்சிடும். ஸோ அதனால அதை பத்தி நீங்க கவலை பெருசா பட்டுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகே, ஸோ இதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபா ஃபீஸ் அப்படின்னு நீங்க கட்டி தான் ஆகணும். ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்களா அதனால. அதுக்கப்புறம் டெலிஃபோன்ல இன்டர்வியூ R1 round 1 வந்து இருக்கும். ஸோ அந்த டெலிஃபோன் இன்டர்வியூனா வீடியோ கால் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் விர்ச்சுவல்னா நேரடியா, இதுவும் வந்து விர்ச்சுவல் அப்படின்னா நேரடியா ஒரு இன்டர்வியூ தான் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெண்டுலயுமே நீங்க பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் கேம்பஸ் ட்ரைனிங் அப்படின்றது உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாயின் எஸ்பிஐ ஜெனரல் இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்ல நீங்க ஜாயின் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அப்போ ஆக மொத்தம் 2 ரவுண்டு தாங்க, இந்த டெலிஃபோன் இன்டர்வியூ விர்ச்சுவல் இன்டர்வியூ, இந்த ரெண்டுலயுமே நீங்க வந்து பாஸ் ஆகணும். ஸோ இதுக்கு வந்து கம்யூனிட்டி வைஸ்லாம் ஃபீஸ் வந்து சொல்லல, பொதுவாவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய் ஃபீஸ் அப்படின்றத கட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கே குவாலிஃபிகேஷன் எனி கிராஜுவேஷன் பரவாயில்ல, 12thல மட்டும் நான் சொன்ன சயின்ஸ் டிகிரி முடிச்சவங்க மினிமம் வந்து பாத்தீங்கன்னா 27 வயசுக்குள்ளேயும் வித் ஏஜ் ரிலாக்ஷனோட சேர்த்து ஓபிசியா இருக்கிறவங்க 30 வயசும் பிளஸ் வந்து எஸ்சிஎஸ்டியா இருக்கிறவங்க 32 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மினிமம் நீங்க 10th 12th and வந்து யூஜி முடிச்சிருப்பீங்களா, அதுல 50% மேல மார்க் எடுத்திருக்கணும். இது கண்டிப்பா உங்களுக்கு புரியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதை பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபுல் டைம் கிராஜுவேஷன் ஒன்லி, இதுதான் ரொம்ப பெரிய விஷயங்க. இப்ப நிறைய இடங்கள்ல வந்து இந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷனை கன்சிடரே பண்ணிக்க மாட்டாங்க. எங்க போனாலும் உங்ககிட்ட வந்து நீங்க வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இல்லாம நேரடியா காலேஜ் போய் முடிச்சிட்டீங்களா அப்படின்னு தான் கேட்கறாங்க. ஸோ அதனால வந்து இந்த கரஸ்ல முடிச்சேன், டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல முடிச்சேன் அப்படின்னா பிரைவேட் ஆஃபீஸ், கவர்மெண்ட் நிறைய இடங்கள்ல இப்ப கன்சிடர் பண்ணிக்க மாட்டுறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க வந்து இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் முடிச்சீங்கன்னா அப்ளை பண்ண முடியாது. ஓகே, அண்ட் ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா இது யார் நடத்தக்கூடிய விஷயம்னா அபவுட் மணிப்பால் அகாடமி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறுவனம் தான். இந்த மணிப்பால் அகாடமி பத்தி நீங்க வந்து இன்கேஸ் நீங்க நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க, ரொம்ப பெரிய அகாடமி தான். ஸோ அந்த பேங்க் சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய ரிலேட்டடான இந்த வேலைகளுக்கு இந்த மாதிரி பண்றாங்க, சப்போர்ட் பண்றாங்க. இவங்க எஸ்பிஐ மணி கவர்மெண்ட் இருக்க கவர்மெண்ட் பேங்க்குக்கு மட்டும் இல்லாம நிறைய பிரைவேட் பேங்க்ஸுக்கும் இவங்க இதுக்கான அந்த ஒர்க்கை வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான டீடைல். ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்க, 100 ரூபா ஃபீஸ் பே பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு இன்டர்வியூ ரவுண்ட் 1 ரவுண்ட் 2 ரெண்டையும் அட்டன் பண்ணுங்க. இன்கேஸ் நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்ற பட்சத்துல மட்டும் உங்களுக்கான அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து இருக்கும். ஓகே, இதை தாண்டி இன்னும் இருக்கக்கூடிய ஒரு மெயினான விஷயத்தையும் சொல்லிடுறேன். ஆக்சுவலா இதுக்கான ப்ரோக்ராம் ஃபீஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா 99,000 ரூபாய், ஏறத்தாழ 1 லட்சம். என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு கேட்பீங்க. பட் ஆனா இதை நீங்க பயப்பட தேவை கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 100 ரூபா ஃபீஸ் கட்டி இதுல செலக்ட் ஆகணும். செலக்ட் ஆகி ப்ரொஃபஷனல் லெட்டர், ஆஃபர் லெட்டர் வந்து வேலையில ஜாயின் பண்ணிடுவீங்க. ஸோ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களோட 2 வருஷம் பேஸ்ட் ஆன் சேலரியை பொறுத்து, சேலரி இருக்குல்ல, அந்த சேலரிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஃபீஸை அவங்களே வந்து பிடிச்சிக்குவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்க மாசம் வந்து 30,000 சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா, ஸோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் வந்து ஒரு 5Kல இருந்து 4K வரைக்கும் உங்களுக்கு இதுக்கான ப்ரோக்ராம் ஃபீஸை அவங்களே பிடிச்சிக்குவாங்க. ஸோ அப்படின்ற போது நீங்க கையில இருந்து உங்க காசை கொடுத்து நீங்க இதுக்கு கொடுக்கணும் அவசியம் கிடையாது. வெறும் 100 ரூபா மட்டும் தான் கட்ட போறீங்க. அதுல ஜாப் செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு மாசம் வரக்கூடியதுல டியூ மாதிரி உங்களுக்கான அமௌண்ட்டா அவங்க வந்து பிடிச்சிக்குவாங்க. ஸோ இவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ 99,000 அப்படின்னா நம்ம எடுத்தோன்னே கட்டணுமா அப்படின்னு நினைப்பீங்களா? கிடையாது. இதுக்கான ப்ரோக்ராம் ஃபீஸ் இருக்கு. அந்த ஃபீஸ் மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுதான். ஸோ இதுவும் நீங்க ஆஃப்டர் தான். ஸோ ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் மாசம் மாசம் உங்க சம்பளத்துல இருந்து பிடிச்சிக்குவாங்க. அதே இந்த 3 மாசம் ட்ரைனிங் பண்றீங்க தெரியுமா, அந்த ட்ரைனிங்ல பிடிச்சிக்க மாட்டாங்க. 3 மாசம் கழிச்சு 4வது மாசம் நீங்க டைரக்டா ஜாப்ல போய் ஜாயின் பண்ணும்போது அந்த ஒரு இதுல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேலரில வந்து பிடிக்கவே செய்வாங்க. ஸோ அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் இது வந்து 100% சேஃப் தான். நீங்க எந்த விதத்துலயும் பயப்படணும் அவசியமே கிடையவே கிடையாது. நீங்க நல்லா கூட சர்ச் பண்ணி பாருங்க. ஏன்னா நம்ம சேனல்ல எப்பயுமே ஒரு ட்ரஸ்டபிளான நல்ல ஜாப்ஸ் தான் கொடுப்போம். ஸோ அதான் இன்னைக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேற டவுட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா ரிப்ளை பண்றேன். ஸோ இந்த மாதிரி ஜாப்ஸும் நிறைய பேருக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகுங்க. நான் அதனாலதான் அதையும் கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பா பாருங்க. இதே மாதிரிக்கே அடுத்தடுத்த நல்ல சூப்பரான வீடியோஸ்ல வந்து பாக்குறேன்.